பக்தி பாடல். கோவிந்தா கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா திருவருள் புரிவாய் ஸ்ரீனிவாசா. உன்னை காண வந்தோமே மலை ஏறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலை ஏறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தநாதா மதுசூதன கோவிந்தநாதா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ராமா சங்கடஹரணா தத்துவ குருவாய் தி திகழும் நிவாசா பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா புதலினி சரணம் பூமகள் வாசா. குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, இறைவா அருள்வாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா கேசவ ஹரி கோவிந்தா கோபால கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஆனந்த நிலையா ஆதிவராக ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா மங்களம் தரணும் ஸ்ரீனிவாசா. தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, உடனே வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தா மாமாய கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ சதுர்மறைநாதா சந்திரன் புகழும் மந்திரவாசா தாளடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா கோலமே தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வரம் கோரி வந்தோமே சிரம் தாழ நின்றோமே வருவாய் இறைவா பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோகுல ஹரி கோவிந்தா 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 ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி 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 கோவிந்தா. சந்தன மணமாய் நின்றிடும் மனமே சத்தியமலையின் தத்துவ குணமே சீரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா. சித்திகள் தரணும் திருமலை வாசா. உன் கை உன் கோயில் வந்தோமே உன் வாசல் நின்றோமே உன் கோவில் வந்தோமே உன் வாசல் நின்றோமே எதிரில் வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய ஜெய ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி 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 கோவிந்தா ஜெய ஜெய கோவிந்தா ஜெய ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா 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 கோவிந்தா.